1,30,000 மைல் வேகத்தில் பூமிக்கு வரும் மர்ம பொருள். சூரியனை நோக்கி ஏலியன் விண்கலம், குழப்பத்தில் விண்வெளி ஆய்வாளர்கள், பீதியை கிளப்பும் அறிக்கை. இந்த மாதிரியான செய்திகளை சோசியல் மீடியாக்கள்லையும் மீடியா டெலிவிஷன்கள்லையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன் நம்ம சேனல்ல கூட ஒரு வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், ப்ரோ ஏதோ விண்கல் வருதுன்னு நியூஸ்ல போடுறாங்க, அதை பத்தி போடுங்க அப்படின்னு சில கமெண்ட்ஸ்களையும் நம்மளுடைய சேனல்ஸ்ல பார்க்க முடிஞ்சுது. ஸோ அப்படி கேட்டவங்களுக்காகவும் உண்மையிலே ஏலியன்ஸ் நம்ம பூமியை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்களா, அந்த இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட்னு சொல்லப்படுற அந்த ஒரு விஷயம்னா என்ன, இப்படி எல்லாத்தையுமே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலுக்கு ஏதாவது முதல்ல வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome back ஆனது நியூ வீடியோ. நான் உங்கள் Sekar. உலக புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தோடைய ஆஸ்ட்ரோபிசிஸாக இருக்கக்கூடிய ஏவி லூப் அப்படின்னு சொல்லப்படுற இவரும் இன்னும் சில சயின்டிஸ்டுகளும் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை இந்த உலகத்துக்கு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு வார்னிங் மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அவங்க சொல்றாங்க. வர நவம்பர் மாதம் ஏலியன்கள், வேற்றுக்கிரகவாசிகள் சொல்லப்படுற அவங்க நம்ம பூமிக்கு விசிட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா தாக்குதல் கூட பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. இதை சொன்னவங்க யாருமே சாதாரண ஆட்கள் கிடையாது. குறிப்பா இந்த ஏவி லூப் அப்படிங்கிற இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் மட்டும் இல்லாம ஏலியன்ஸ் மாதிரியான ஆய்வுகளுக்கு உயிர் நாடியா செயல்பட்டு இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லப்படுறவரும் இவர் தான். அப்படி இருக்கும்போது இவரே சொல்லிட்டாரு, அப்போ இந்த உலகத்துல ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க ஒருத்தர் ஒருத்தர் இந்த ஒரு விஷயத்தை பத்தி. சரி, இவங்க எதுக்கு ஏலியன்ஸ்கள் பூமிக்கு வர நவம்பர் மாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தாக்குதல் கூட நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சொல்றதுக்கான காரணம் இப்போ என்ன வந்துச்சு அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. 2025 ஜூலை 1ஆம் தேதி நம்ம சிலி நாட்டில் இருக்கக்கூடிய அதிநவீன ஸ்பேஸ் டெலஸ்கோப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டெலஸ்கோப் தான் அட்லஸ் டெலஸ்கோப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ஃபுல் ஃபார்ம் அப்படிங்கிறது asteroid terrestrial impact last alert system அப்படின்னு சொல்லப்படுறது தான் இதோடைய ஃபுல் ஃபார்ம். இது நம்ம பூமியை நோக்கி விண்வெளியில ஏதோ ஒரு மர்மமான பொருள் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்குது. அதுக்கு அட்லஸ் டெலஸ்கோப்பை வச்சு பயன்படுத்தி கண்டுபிடிச்சதுனால அதுக்கு 3I atlas அப்படின்னு சொல்லிட்டு பேரும் வச்சுட்டாங்க. அது என்னப்பா 3I அப்படின்னு கேட்குறீங்களா? போக போக சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க, வீடியோ கண்டினியூவாக பாருங்க. சரி, இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மர்ம பொருள் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அது ஆரம்பத்தில் ஒரு காமெட், அதாவது வால் நட்சத்திரமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்ல பேர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆய்வு மூலமாக அது காமெட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு ஆஸ்ட்ராய்டு விண்கல்லாக கூட இருக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. இந்த விண்கல், காமெட் இப்படின்னு பல கன்ஃபியூஸ்கள் இருந்ததுனாலேயே இதுக்கு ஒவ்வொரு டைமும் வேற வேற பேர் வைக்க வேண்டியது காரணத்துக்கு உட்பட்டுச்சு. அந்த வகையில் C2025 N1 அப்படிங்கிற பேரும் A level P3Z அப்படிங்கிற பேர்களும் வழங்கப்பட்டுச்சு. ஆனால் இது விண்வெளியில சுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு மர்மமான பொருள் அப்படிங்கிறதுனாலேயே இது என்னவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ள மேற்கொள்ள இது நம்ம சூரிய குடும்பத்துக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு interstellar object அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தினாங்க 100%. interstellar object அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியனை தாண்டி இருக்கிற கிரகங்களாக இருக்கட்டும், நிலவுகளாக இருக்கட்டும், விண்கற்களாக இருக்கட்டும், காமெட்டுன்னு சொல்லப்படக்கூடிய வால் நட்சத்திரங்கள், இது எல்லாமே நம்ம மொத்த சூரிய குடும்பம் உருவாகிற சமயத்திலேயே உருவான விஷயங்கள், நம்ம சூரிய குடும்பத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒன்று. ஆனால் நம்ம சூரிய குடும்பத்திலிருந்து, நம்ம சூரிய குடும்பம் உருவான டைமத்திலிருந்து உருவாகாததும் வேற சூரிய குடும்பத்திலிருந்து, அதாவது வேறு நட்சத்திர குடும்பத்திலிருந்து வந்த ஒரு பொருளை தான் சூரிய குடும்பத்துக்கு வெளியே இருந்து வந்ததை interstellar object அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டர்ஸ்டெல்லர்னா நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியே உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மர்ம பொருள் தான் இப்போ நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் வந்து அதை உறுதிப்படுத்தி கண்டுபிடிச்சாங்க. இதை தாண்டி அந்த மிஸ்ட்ரி ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது எந்த நட்சத்திர கூட்டத்திலேருந்து வந்துச்சு, எங்கேருந்து வந்திருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான டேட்டாலாம் நம்மக்கிட்ட 100% உறுதியாக வந்து ஆதாரத்தோடு இல்லை. ஆனால் இப்போதைக்கு இதை கண்டுபிடிச்ச நாள்ல இருந்து அதோட பாதையை வந்து தொடர்ந்து ஆய்வாளர்கள் வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருந்ததுல அது நம்ம சூரியனுக்கு நெருக்கமாக வந்து அதுக்கப்புறம் நம்ம சூரியனை கடந்து சென்று அதோட பாதையில கண்டினியூவாக அது வந்து அதோட பயணத்தை தொடரப்போகுது அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதுவும் ஜூலை மாதம் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மர்ம பொருள் அப்படிங்கிறது நம்ம நவம்பர் மாதம் 2025ஆம் தேதி நம்ம சூரிய குடும்பத்தில் வந்து நம்ம சூரியனை கடந்து நம்மள அதோட சுற்றுப்பட்ட பாதையில் கடந்து செல்ல போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் எவ்வளோ வேகத்தில் அது டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கு அப்படின்னா, அதோட வேகம் அப்படிங்கிறது மணிக்கு 1,30,000 கிலோமீட்டர் வேகத்திலையும் பர் செகண்டுக்கு 60லிருந்து 80 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து அது டிராவல் பண்ணுது. ஸோ அதனால தான் அது இந்த இடைப்பட்ட மாதங்களுக்குள்ளேயே நம்மளுடைய பூமியையும் நம்ம சூரிய குடும்பத்தையும் அது வந்து கடந்து டிராவல் பண்ணி போக போகுது. அதுக்கப்புறமா இந்த விண்கல்லை பற்றி நம்ம வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட தன்மைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் அவங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, இது ஒரு விண்கல் தான். ஸோ விண்கல் அப்படிங்கிற போது கண்டிப்பாக இது வந்து ஒரு ராக்கி மெட்டீரியல் கொண்டது. அதை தாண்டி இதில் வந்து ஏஷியன் வாட்டர்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயமும் இருக்குது, சிலிகேட்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயத்தையும் தாண்டி கார்பன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதோடைய காம்போசிஷன்ஸில் ஒன்றா இருக்குது அப்படிங்கிறத சயின்டிஸ்டும் கண்டுபிடிக்கிறாங்க. இது எவ்வளோ ஆண்டுகள் பழமையாக இருக்கும் அப்படிங்கிறத வச்சு நான் முதல்ல சொன்ன இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறதுக்கான புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். இது மர்ம பொருள் உருவாகி கிட்டத்தட்ட 7 பில்லியன் ஆண்டுகள் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சூரிய குடும்பம் உருவாகி 4.6 பில்லியன் ஆண்டுகள் மட்டும்தான் ஆகுது. ஸோ அப்போ கணக்கு பண்ணி பாருங்க, இது நம்ம சூரிய குடும்பத்தை விட எவ்வளோ பழமையான ஒன்று. நம்ம சூரியனே உருவாகிறதுக்கு முன்னாடி பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இது உருவாகி இந்த அண்டத்தில் வந்து சுற்றிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதை வச்சு தான் விஞ்ஞானிகள் கண்டிப்பாக சூரிய குடும்பத்துக்கு முன்னாடியே இது உருவாயிருக்கு. அப்போ சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய விண்கற்கள் எதுவுமே உருவாகிறதுக்கு முன்னாடி இது உருவாகிருக்கிற சமயத்தில் கொஞ்சம் கூட சூரிய குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு மிஸ்ட்ரி ஆப்ஜெக்ட் தான் அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருச்சு. சரி, இந்த ஆப்ஜெக்ட்டுக்கு பேருக்கு வந்து எதுக்கு 3I Atlas அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்கன்னா, முதல்ல சொன்ன மாதிரி அதை கண்டுபிடிக்க பயன்படுத்தின அந்த தொலைநோக்கிய பேரை சேர்த்து வச்சிருக்காங்க.
ஆனால் அதுக்கு 3I அப்படிங்கிற அந்த முன்னாடி வரக்கூடிய அந்த வார்த்தைக்கான அர்த்தம் இது நம்ம கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய, மனிதன் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய மூன்றாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. 2017 oumuamua அப்படின்னு சொல்லப்படுற ரொம்ப பாப்புலரான புகழ்பெற்ற ஒரு interstellar object அப்படிங்கிறது இந்த விண்வெளியில் வந்து நம்ம சூரிய குடும்பத்தில் என்ட்ராகி அது கடந்து சென்றுச்சு. இதுக்கப்புறம் 2019 borisov அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்னொரு இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்டையும் கண்டுபிடிச்சோம். அதுக்கடுத்து மூணாவதாக இப்போ 2025 ஜூன் 1ஆம் தேதி இந்த இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்டை நம்ம மூணாவதாக கண்டுபிடிச்சதுனால தான் இதுக்கு 3I/ATLAS அப்படிங்கிற அந்த தொலைநோக்கியோ வச்சு கண்டுபிடிச்சதுனால சேர்த்து அதோட பேரையும் வச்சிருக்காங்க. சரி, இப்போ இதெல்லாம் நீ சொன்னதெல்லாம் ஓகே தான். நீ வீடியோட ஸ்டார்டிங்கில் சில சயின்டிஸ்ட்டுங்க நம்ம பூமிக்கு ஏலியன் வரப்போகிறாங்க, இல்லைன்னா நம்ம பூமியை தாக்குறது கூட அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த சயின்டிஸ்ட்டுங்கெல்லாம் சொன்னாங்க இல்லையா? அதுக்கும் நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள விருந்தாளியாக வந்த இந்த இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த விஞ்ஞானிகளே இந்த இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு விண்கல்லோ ஒரு ஆஸ்ட்ராய்டு மாதிரியான விஷயங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இதுவே ஏலியன் உளவு பார்க்கறதுக்காக அனுப்பக்கூடிய ஒரு விண்கலம் மாதிரியான ஒரு விஷயமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்குது. அதை எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, நம்ம இன்னைக்கு பல டெக்னாலஜிகளில் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நம்ம முன்னேறி அதிநவீன டெலஸ்கோப்பாக நம்ம வந்து ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை விண்வெளிக்கு அனுப்பி நம்ம பல ஆராய்ச்சிகளை பண்ணிட்டு இருக்கோம்ல. அப்போ நம்மளை விட ஒரு விண்வெளியில் இருக்கக்கூடிய வேறு கிரகத்தில் இருக்கக்கூடிய ஏலியன்ஸ்கள் நம்மளை விட அட்வான்ஸான டெக்னாலஜியை வச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்க நம்மளை வேவு பார்க்கறதுக்காக, நம்ம பூமியையோ நம்ம சூரிய குடும்பத்தையோ வேவு பார்க்கறதுக்காக இந்த மாதிரி ஆஸ்ட்ராய்டு பை பார்க்கறதுக்கு இருக்கிற மாதிரி ஒரு மர்ம பொருளை வந்து உருவாக்கி அது மூலமாக உள்ளே இருந்துக்கிட்டு ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் மாதிரியான விஷயத்தை வச்சுக்கிட்டு பூமியில் இருக்க நடக்கக்கூடிய விஷயங்கள், இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு டேட்டாஸை கலெக்ட் பண்ணி அது ஒரு பெரிய விண்கலத்துக்கு வந்து அந்த டேட்டாஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அது மூலமாக நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க அனுப்பியிருக்கக்கூடிய ஒரு ஸ்பை ஸ்பேஸ் கிராஃப்டாக இது ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஆய்வாளர்களும் ஆராய்ச்சியாளர்களும் முன்வைக்கக்கூடிய வாதமாக இருக்குது. இது அவங்க இன்னும் உறுதியாக சொல்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இந்த interstellar object அப்படிங்கிறது அது கடந்து செல்லக்கூடிய பாதை அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்குன்னா, அது அப்படியே நம்மளோட ஜூபிட்டர், மார்ஸ், வீனஸ் இந்த மாதிரியான பிளானட்டுகளுக்கு இடைப்பட்ட வழியில் வந்து அது கடந்து செல்லுது. ஸோ இப்படி கடந்து செல்றதை பார்க்கும்போது நம்ம எப்படி ஸ்பேஸில் வந்து ஜேம்ஸ் வெப்பாக இருக்கட்டும், வாயேஜர் இந்த மாதிரி விண்கலம்லாம் ஒரு கடந்து செல்லக்கூடிய கிரகங்களை வந்து ட்ராக் பண்ணி நம்ம வந்து எப்படி கொண்டு போனோமோ அதே மாதிரி இதுவும் இந்த சில கிரகங்களுக்கு இடையில வந்து இதோடைய பாதையை வச்சிருக்க பட்சத்தில் கண்டிப்பாக அது நம்ம பூமியையும் மற்ற பிளானட்ஸ்களையும் உளவு பார்க்கறதுக்கோ இல்லாட்டி சில கேஜெட்ஸை வந்து நம்ம பூமி மாதிரியான கிரகங்களில் அந்த வேவு பார்க்கறதுக்கு அது வந்து பொருத்திட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நாங்கள் பூமிக்கு ஏலியன்ஸ்கள் வரலாம், இல்லைனா தாக்குதலுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறதுக்கான காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
இதை கேட்கும் போது நிறைய பேருக்கு, மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இது கற்பனையின் உச்சண்டா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, மிகப்பெரிய உருட்டு இதுதான் இந்த உலகத்திலே அப்படின்னு சொல்லுவீங்க. பட் இதை பொறுத்த வரைக்கும் என்னோட மனசுலேயே அதே மாதிரியான ஒரு எண்ணம் தான் இருக்குது. கற்பனையின் உச்சம், இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இந்த கருத்தை முன்வைக்கக்கூடியவங்க சாதாரண ஆட்கள் கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர்களாக இருக்கிற பட்சத்தில் அவங்க சொல்கிறது உண்மையாக ஒருவேளை பழிச்சிச்சு அப்படின்னா அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கும் நம்ம தயாராக இருக்க மாட்டோம். அதை வந்து எப்படி வந்து மன ரீதியாகவும் நம்மளோட சூழல் ரீதியாகவும் எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறதும் தெரியாது. ஆனால் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான் பெரும்பாலான கருத்தாக இருக்குது. சில பேர் நம்பவும் சொல்கிறாங்க. இந்த 2025 எண்டுக்குள்ளே கண்டிப்பாக நம்ம ஏலியன்ஸை மீட் பண்ணிடுவோம், இல்லைன்னா ஏலியன் சம்மந்தமான ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது இந்த பூமியில் அப்படின்னு நம்புறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது ஏலியன்கள் வேவு பார்க்கறதுக்காக அனுப்பக்கூடிய ஒரு ஸ்பை ஸ்பேஸ் கிராஃப்டாக இருக்குமா, இல்லை இது உண்மையிலே ஒரு விண்கல் இல்லாட்டி காமெட் மாதிரியான ஒரு விஷயம் தானா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரி 2017 கண்டுபிடிக்கப்பட்ட oumuamua அப்படின்னு சொல்லப்படுற அந்த இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல நீங்கள் ஆர்வமாக இருந்தீங்கன்னா வீடியோடைய கமெண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோடைய நேமை அட்டு போட்டு மென்ஷன் பண்ணி இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ நம்ம வந்து மேக் பண்ணலாம். ஓவரால் இந்த வீடியோ பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இதே மாதிரி விண்வெளி சார்ந்த விஷயங்கள், அறிவை வளர்த்துக்கொள்ளக்கூடிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.